வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் பார்க்கலாம். evening snacks. வெண்டைக்காவே பிடிக்காதவங்க கூட இந்த ரெசிபி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்னாக்ஸ் மட்டும் இல்லை, ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சிலருக்கு வந்து வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது. நம்ம குழம்புல போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க, அதை பொரியல் பண்ணாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்னாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா என்னோடய ரெண்டு பசங்களுமே வெண்டைக்காய் சாப்பிடவே மாட்டாங்க, குழந்தையிலேருந்து சாப்பிட மாட்டாங்க. இது வரைக்குமே அவங்களுக்கு குழம்புலையோ பொரியல் பண்ணியோ எப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரி ஸ்னாக்ஸ் மாதிரி பண்ணி தருவேன் நான். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. இது சைட் டிஷ்ஷாகவும் பண்ணி தருவேன். side dish வந்து அது எப்படின்னா நம்ம பொரியல் மாதிரி பண்ணாமல் வேறு மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அதை விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க. நான் வெண்டைக்காய் வந்து அவங்க சாப்பிடாததுனால இந்த மாதிரி தான் நான் மாற்றி மாற்றி அவங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எப்படிலாம் பண்ணுறேனோ அதில் ஒன்று தான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இனி வர வீடியோஸ்லையும் நல்ல நல்ல ரெசிபிஸ் இதே மாதிரி போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. புதுசாக யாராவது பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெண்டைக்காயில் பண்ணுறதான கிறிஸ்பியாக இருக்குது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறுமொறுப்போடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியானது. நம்ம வீட்டில் என்ன வச்சுருக்கோமோ அதுதான். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதில் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இதுக்கு வந்து நம்ம இந்த வெண்டைக்காவை வந்து நல்லா தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக தட்டி தட்டி எடுத்தாலும் ஓகே, இல்லைன்னா நீள நீளமாக முழு முழு வெண்டைக்காய் அப்படியே எடுத்தாலும் ஓகே. லேசாக தட்டி தட்டியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கத்தியில் நம்ம நாலாக கீறி கூட எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம் எப்படியோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடிசாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. நான் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து நான் முழுசாக எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரியும் பண்ணுவேன். இப்போ தட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டிட்டு இது லேசாக நசுங்கிடும் இல்லையா, நசுங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் மசாலாவில் டிப் பண்ணி நான் ஆயிலில் போட்டு எடுப்பேன். இல்லைன்னா முழு வெண்டைக்காவை நாலா நாளாக கீறிட்டு அந்த மாதிரியும் போடுவேன். இல்லைனா அதை அப்படியே முழு வெண்டைக்காயை நல்லா நசுக்கிடுவேன். நசுக்கிட்டு அதை அந்த மாவில் நல்லா டிப் பண்ணி ஆயிலில் போட்டு எடுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் நாலாக கீறி வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே மசாலாவில் இதில் நல்லா கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு எடுக்கலாம். இதுக்கு நான் கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவையும் நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து காய் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன், 250 கிராம். அது இந்த காய்க்கு இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். இதில் 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள், இது நல்லா காரமாக இருக்கும். அது வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன்.
1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயமும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் அளவு லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நான் இப்போ எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் உடனே பொரிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே பொரித்தாலும் இதை நல்லா ஊறினதுக்கப்புறம் பொரித்தாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சில டைம் நம்ம குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே செய்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்த உடனே நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்து கொடுக்கலாம். குயிக்காக உடனே ரெடி ஆகிடும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. இது ரொம்ப உள்ளெல்லாம் வேகணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம போட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வெந்து கிடச்சிரும் நமக்கு. இதை நீங்கள் எப்போ செய்தாலுமே கொஞ்சம் அதிகமாக பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே சாப்பிட கிடைக்காது. இதனோட டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது சாதத்துக்கு சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம சாஸ், மயோனீஸ் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னியும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னிலாம் இருக்கு இல்லையா, இந்த சட்னியெல்லாம் கூட இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் இல்லாமல் வெறுமனையாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது எப்படி இருக்குன்னு. இது வந்து evening snacks அப்படி தான் பண்ணணும்னு இல்லை. இப்போ தான் திடீர் திடீர்னு மழைலாம் வருதுல்ல, இந்த மாதிரி மழை டைமில் பண்ணி கொடுங்க. ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் நீங்கள் இதை பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப குயிக்காக, ஏன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே ரெடி பண்ண முடியாது பாருங்கள். பேசிகிட்டு இருக்க டைமில், டீ போடுற டைமில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இது வந்து அவ்வளோ குயிக்காக முடிஞ்சிடும் நமக்கு. இதெல்லாம் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இது மேலே லேசாக சாட் மசாலா போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாட் இல்லைனாலும் பரவாயில்ல, அது இருந்ததுன்னா அதை போட்டு சாப்பிடுங்க, இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வெண்டைக்காய் ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது இல்லைங்களா? வெண்டைக்காய் பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா, நீங்கள் வேறு மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க கண்டிப்பாக அதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மீனெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களே. ஒரு சிலர் வந்து 7 நாளும் மீன் சாப்பிடுவாங்க. 7 நாளும் அவங்களுக்கு மீன் சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சில நாள் நம்மளால் நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய முடியாது. எல்லா நாளும் கூட மீன் செய்ய முடியாது இல்லையா? செய்ய முடியாத அன்னைக்கு ஒரு சில டைம் சாமி கும்பிட்றதுனால நம்ம அன்னைக்கெல்லாம் நம்ம நான்வெஜ்லாம் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. என்னால் தொட முடியல, ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் அப்படி இருக்கும். சூடாக இருக்கிறதுனால என்னால் தொட முடியல. நீங்கள் இதை பொரிக்கும்போது நீங்கள் பொரித்து பொரித்து வைக்க வைக்க காலி ஆகிட்டே இருக்கும். அதுவும் நல்லா மழை டைம்லலாம் இன்னும் இருக்கவே இருக்காது.
இது வந்து நான் மழை டைமில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ சென்னையில் தினமும் மழை வருது. கொஞ்ச நேரமாவது வருது, அது ஈவினிங் டைமில் வருது. கொஞ்ச நேரம் வந்தாலும் நல்ல மழையாக வருது இல்லையா? அந்த டைமில் ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நமக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். மழைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரே ஒரு காஃபியோ டீயோ போட்டு வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, இந்த சட்னியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கார சட்னி இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி பிடிக்காதவங்க சாஸ், மயோனிஸ் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு இப்போ தான் பார்க்க வந்திருக்கீங்கன்னா ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.